ஆனந்த பிரபஞ்சம். ஓம் பிரம்மனான குருவே போற்றி. ஓம் பிரம்மனான குருவே போற்றி போற்றி. ஓம் பிரபஞ்ச சக்தியே போற்றி போற்றி. பிரபஞ்ச சக்தியோடு இணைய வேண்டுமா? நீங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டுமா? அப்படியெனில் ஓம் பிரம்மம் என்ற தியானத்தை செய்யுங்கள். செய்முறை: முதலில் பிரம்மம் அமர்ந்து இருப்பது போல் சுக ஆசனத்தில் அமர்ந்து பிரபஞ்ச முத்திரையில், அதாவது இரண்டு கைகளையும் பிரம்மம் போல் வைத்து கட்டை விரலை மடக்கி சுண்டி விரலின் முனையில் இருக்கும்படி வைத்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். கவனத்தை இரண்டு மார்புக்கும் மத்தியில் வைத்து ஓம் பிரம்மம் ஓம் பிரம்மம் என்ற மந்திரத்தை 14 நிமிடங்கள் உச்சரியுங்கள். பின்பு 7 நிமிடம் அமைதியாக மார்புக்கு மத்தியில் கவனத்தை வைத்து உங்கள் எண்ணங்களை உற்று நோக்குங்கள். இப்படி தியானம் தினமும் 21 நிமிடங்கள் 48 நாட்களுக்கு செய்து வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். அனைத்தும் பிரபஞ்சமயம்.